அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். தற்போதைய சூழ்நிலையில் ஒவ்வொருவரும் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக வைத்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். ஒருவரது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கு வண்ணமயமான மாத்திரைகளை விழுங்குவதற்கு பதிலாக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை தேர்ந்தெடுத்து உண்பதே புத்திசாலித்தனம். மாத்திரைகளை அதிகம் விழுங்கும் போது அவற்றால் தற்காலிகமாகவே நன்மை கிடைக்கும். அதுவே நல்ல ஊட்டச்சத்துள்ள உணவுகளை உண்ணும் போது உடலுக்கு வேண்டிய அத்தியாவசிய சத்துக்கள் கிடைத்து அனைத்து வகையான ஆரோக்கிய பிரச்சனைகளிலிருந்தும் விரைவில் குணமாக முடியும். அதுவும் சரியான உணவை சரியான நேரத்தில் சாப்பிடுவது அவசியம். அதோடு குறிப்பிட்ட சில உணவுகளை ஒன்றாக சேர்த்து சாப்பிடும்போது அவற்றில் உள்ள சத்துக்கள் உடலால் விரைவில் உறிஞ்சப்பட்டு ஒரு நல்ல மாற்றத்தை உடலில் வேகமாக காண முடியும். அந்த வகையில் தற்போது நோய் எதிர்ப்பு சக்தி முக்கியமான ஒன்றாக இருப்பதால் அவற்றை அதிகரித்து பல வகையான நாள்பட்ட நோய்கள் பெருகுவதை தடுக்கும் ஒரு அற்புதமான உணவு கலவைதான் வெல்லம் மற்றும் பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை பெரும்பாலான இந்திய சமையலறையில கட்டாயம் இருக்கும் பொதுவான பொருள்தான். அதிகமாக இந்த பொட்டுக்கடலை சட்னி செய்வதில் உபயோகப்படுத்தப்படும். சிலருக்கு அது ஒரு ஸ்நாக்ஸ் என்பது தெரியுமா? ஆம், சும்மா இருக்கும்போது பொட்டுக்கடலையை சாப்பிடுவோர் ஏராளம். பழங்காலத்தில் கூட பொட்டுக்கடலை நம் முன்னோர்களால் அதிகம் சாப்பிடப்பட்ட உணவுப் பொருள்கள் ஒன்று என்று சொல்லலாம். இந்த பொட்டுக்கடலையில் புரோட்டீன் மட்டுமின்றி விட்டமின்கள் மற்றும் கனிம சத்துக்களான vitamin B6, vitamin C, folate, niacin, thiamine, riboflavin, manganese, phosphorus, இரும்புச்சத்து மற்றும் காப்பர் போன்றவையும் அதிகம் நிறைந்துள்ளன. வெல்லம் தற்போது ஆரோக்கியத்தின் மீது அக்கறை அதிகரித்தவுடன் பலரது வீடுகளில் சர்க்கரைக்கு மாற்றாக இந்த வெல்லம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. வெல்லத்தில் இரும்புச்சத்து, ஜிங்க் மற்றும் செலினியம் அதிகம் இருப்பதோடு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் நிறைந்துள்ளன. இத்தகைய வெல்லத்தை நீங்க பொட்டுக்கடலையுடன் சேர்த்து சாப்பிடும்போது உடலினுள் பல அற்புதங்கள் நிகழும். பொட்டுக்கடலை மற்றும் வெல்லம் ஒன்றாக சேர்த்து சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன?
நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படும். வெல்லம் மற்றும் பொட்டுக்கடலை இரண்டிலுமே ஜிங்க் அதிகமாக உள்ளது. இந்த கனிமச்சத்து உடலினுள் 300 நொதிகளை செயல்படுத்தக்கூடியது மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்தும். தற்போது மருத்துவர்கள் கூட நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்பெற ஜிங்க் நிறைந்த உணவுகளை அதிகம் சாப்பிட பரிந்துரைக்கின்றனர். சுவாச மண்டலம் தொடர்பான பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இந்த உணவு கலவை மிகவும் நல்லது. அதிலும் இரவு தூங்கும் முன் சிறிது பொட்டுக்கடலையை வெல்லத்துடன் சேர்த்து சாப்பிட்டு ஒரு டம்ளர் பால் குடித்தால் சிறப்பான பலன் கிடைக்கும். நுரையீரல் சுத்தமாகும். இன்றைய மாசடைந்த சுற்றுச்சூழலால் அசுத்தமான காற்றினை சுவாசிப்பதால் நம் நுரையீரலில் அழுக்குகள் அதிகம் சேர்ந்து சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளை நாம் அதிகம் சந்திக்கிறோம். இதை தவிர்க்க தினமும் சிறிது வெல்லத்தை பொட்டுக்கடலையுடன் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா நுரையீரல் சுத்தமாகி சுவாச பிரச்சனைகளிலிருந்து நீங்க விரைவில் விடுபடலாம். வெல்லத்தில் இரும்பு சத்து உள்ளது, பொட்டுக்கடலையில் புரோட்டீன் உள்ளது. இவை இரண்டுமே பெண்களுக்கு தேவையான மிக முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் என்று சொல்லலாம். மாதவிடாய் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கும் பெண்கள் தினமும் பொட்டுக்கடலை மற்றும் வெல்லத்தை சாப்பிட்டால் அப்பிரச்சனை நீங்கி உடல் ஆரோக்கியமாக இருக்கும். பொட்டாசியம் நிறைந்த உணவுகள் பக்கவாதம் மற்றும் மாரடைப்பு போன்ற இதய சம்பந்தமான பிரச்சனைகளை தடுக்க உதவும். இந்த உணவு கலவையில் பொட்டாசியம் நிறைந்துள்ளதால் இதய பிரச்சனைகள் வராமல் இருக்க பொட்டுக்கடலை மற்றும் வெல்லத்தை ஒன்றாக சேர்த்து தினமும் சிறிது சாப்பிட்டு வாங்க. அதோடு இந்த உணவு கலவை சொத்தை பற்கள் வராமல் தடுக்கிறது மற்றும் உடல் எடையை குறைக்கவும் உதவி புரிகிறது. இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த இவ்வளவு நன்மைகளை தருகின்ற இந்த உணவு கலவையை எப்போது சாப்பிடுவது நல்லது? பொட்டுக்கடலை மற்றும் வெல்லத்தை காலையில் அல்லது மாலை வேளையில் ஸ்நாக்ஸாக நீங்க சாப்பிடலாம். வேண்டுமானால் இவற்றை கொண்டு ஒரு லட்டு போல உருண்டை தயாரித்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சுவையாக இருக்கும். இந்த மாதிரி உருண்டை தயாரித்தீங்கன்னா குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடுவர். வளரும் இளம் குழந்தைகளுக்கு அதிகமாகவே நோய் எதிர்ப்பு சக்தி தேவைப்படும். அதனால் குழந்தைகளுக்கு இந்த உணவு கலவையை சாப்பிட கொடுக்க மறக்காதீங்க.
இவ்வளவு சத்துக்கள் கொண்ட இந்த இரண்டு பொருள்களையும் ஒன்றாக சேர்த்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.